ஸோ மிஷின் நடவு போட்டு சரியாக ஏழு நாள் ஆச்சுங்க. மிஷின் நடவு போடுறப்ப பார்த்திங்கன்னா நம்ம பரம்பு அடித்து, அதாவது வயலை சமன்படுத்தி அது வந்து ஒரு மூணு நாளாட்டம் விடணும். சேறு இஞ்சிடணும். இஞ்சிறது அப்படின்னா ரொம்ப கொல கொலன்னு போகாமல் கெட்டித்தன்மையாக இருக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி இஞ்சினதுக்கப்புறமா மிஷின் நடவு போட முடியும். நம்ம ஃபீல்டில் என்ன ஒரு ப்ராப்ளம்னா, இந்த ஓரங்களில் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கிணறு ஒன்று இருக்குது. கிணறு வந்து நல்லா மேலே ஹைட்டாக இருக்கும். மேலே தென்னம்பிள்ளை தெரியுது பார்த்திங்களா? அது வரைக்கும் மண் இருக்குது, அது வரைக்கும் கிணறு இருக்கும். நம்ம ஃபீல்டுலேருந்து ஒரு அஞ்சு அடி ஹைட்டு. அதனால் அதோட உரம்பு ஏ வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம தண்ணி ஃபுல்லாகவே கட்டிட்டாலும் பார்த்திங்களா தண்ணி லேசாக மூவ் ஆகிட்டு இருக்குது பார்த்திங்களா? இந்த மாதிரி தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அந்தளவுக்கு சேறு வந்து சி குயிக்காக இஞ்சாது. இருந்தாலும் இந்த ஃபீல்டில் இன்னொரு நாள் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து நடவு போட்டோம். இப்படி சேர் இன்னும் கீழே போக போக மணல் அதிகம். ஏன்னா ஆற்று படுகைங்கள ஆற்று தண்ணி உள்ளே வந்துகிட்டே இருக்கும், மணல் அதிகமாக கிடக்கும். அதில் காலையில் உழவு செஞ்சால் சாயந்தரமே வந்து நிலம் வந்து இறுகி போயிடும். சீக்கிரம் நடவு போட்டுறணும், அந்த மாதிரி ஃபீல்டுன்னு வைங்களேன். ஆனால் இப்படி ஒரு வழியாக நடவு போட்டோம். இதில் நடவு மிஷின் பாருங்கள், அப்படியே வளைஞ்சு போனதெல்லாம் அப்படியே தெரியுதுங்களா? கொஞ்சம் அப்படியே எச்சு கம்மியாக வந்திருக்குது. அப்புறம் இந்த கார்னரில் வந்து நடவே செய்யலை, மிஷின் வந்து இங்கே நடாது, தெரியுதுங்களா? இந்த ஓரம் பார்த்திங்கன்னா ஒரு அடி கேப் இருக்கும். இந்த நாற்று லைனுக்கும் இந்த வரப்புக்கும் இடையில ஒரு அடி கேப் இருக்கும். அதெல்லாம் நம்ம நடவு பண்ணல. ஏன் அப்படின்னா நம்ம மிஷினில் அறுக்க போகிறப்ப மறுபடியும் அந்த ஓரக்காலெல்லாம் ஆள் விட்டு மேனுவலாக அதை அறுத்து விடணும். இப்போ நம்ம நடவு போடணும். இந்த ரெண்டு ஆளுகளுக்கு கூலி கொடுக்கறது அந்த ஓரத்தில் விளையிற நெல் அளவுக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால அப்படியே விட்டுறோம். அப்படி விடுறப்ப அந்த உள்ளே இருக்கிற தூர்கள் வந்து இன்னும் பலமாக புடச்சி வரும். அதாவது அதிக தூர் கட்டி வரும். நம்ம இங்கே நடவு போடுறப்ப இருக்கிறத விட கேப் அதிகமாக இருக்கிறனால விஸ் காத்தோட்டமாக இருக்கிறனால நல்லா தூர் வெடிக்குன்னு வைங்களேன். அதனால் அப்படியே விட்டுட்டோம். இது வந்து ஆறு நாளில் நான் மூணு முறை, இது ரெண்டு முறையா மூணு முறை தண்ணி வச்சு வடிச்சிட்டேன். தண்ணி ஃபுல்லாக விடுவேன், மறுபடியுமே வடித்து விட்ருவேன். ஏன் அப்படின்னா நம்ம நடவு செய்கிற நாற்றை விட இந்த நாற்றோட ஹைட் கம்மியாக இருக்கும். அதனால் அப்படி வடித்து விடுவேன். இன்றைக்கி தண்ணி வச்சு வடிக்கிறதுக்காக வந்திருக்கேன். தேக்கமடையே வைக்க கிடையாது, அப்படியே தண்ணி வர வர போகிற மாதிரி தான் வச்சுருக்கேன். இன்னும் பயிர் பெருசாகணும். இது பக்கத்து வயல்காரருங்க. இது நேற்று அல்லது முந்தா நேற்று தான் நடவு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுது அந்தல்ல ஒரு அரை ஏக்கர் ஒரு ஃபீல்டு இருக்குது, நம்ம குத்தகை கொட்டுறது. இது இடையில அவரது அரை ஏக்கரா. அந்த மிஷின் போன தார் தெரியுது பார்த்தீங்களா?
ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு தெரியும் தென்னங்கல். இது அந்த பக்கத்து நிலத்துக்கு சொந்தமானது. மேலே ஒரு முட்டி கட்டியிருக்காரு. இது காலையிலையும் சாயந்தரம் எடுக்கிற அளவுக்கு உற்பத்தி ஆகுன்னு நினைக்கிறேன். நம்ம எப்படி தெலுங்கு எடுக்கிறோம்ல அதே மாதிரி தான். இவங்க வந்து அதில் சுண்ணாம்பு தடவ மாட்டாங்க. அந்த பானையில் வந்து சுண்ணாம்பு தடவாமல் விட்டுட்டாங்க அப்படின்னா கல் உற்பத்தி ஆயிரும். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சேரெல்லாம் பிச்சுட்டு போயிருக்கு, தெரியுதுங்களா? இது தண்ணி ஃபுல்லாக விட்டுட்டு வடிச்சிடுறேன், ஃபுல்லாகவே எடுத்து விட்டுறேன். தேக்க மட்டை வச்சுங்க ஒரு சாக்கு ஒன்று வச்சு விடுவேன், அப்போ தான் மண் அரிக்காமல் இருக்கும். அப்படி சாக்கு வச்சேன் அப்படின்னா இந்த இடத்துலலாம் ஹைட் கம்மியாக இருக்குது. இது வந்து பரம்பு ரொம்ப முக்கியம். பரம்பு நீட்டாக அடிச்சிருக்கணும். அங்கே ஒரு இன்ச் தண்ணி நிற்கிதுன்னா இங்கேயும் ஒரு இன்ச் தண்ணி நிற்கணும். அப்போ தான் வந்து நீரில் மூழ்காது. இந்த நாற்று வந்து மூழ்கிரும், அந்த நாற்றுக்கு வந்து தண்ணியே ஏறாது. அந்த மாதிரி தான் இருந்துச்சு நிறையா ஃபீல்டு. இப்போ நீங்கள் தண்ணி நிற்கிறத வச்சே க கணிக்கலாம். இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ச் அரை இன்ச் தான் வச்சு கம்மி இருக்குது. ஆனால் இந்த வயல் பாருங்கள், இந்த இடத்துல குழியாக இருக்குது, இங்கே ஒரு இன்ச்சுக்கு மேலே தண்ணி நிற்கிதுங்க. இதே இந்த இடத்துல பாருங்கள், ஒரு இன்ச்சுக்கு மேலே ஹைட் இருக்குது. ஸோ இங்கே தண்ணி ஏற்றணும் அப்படின்னா இது இன்னுமே மூழ்கும். நுனி வரைக்கும் மூழ்கினதுக்கப்புறம் தான் வந்து இங்கே தண்ணி ஏறும். நம்ம நடவு போட்டோம்ல அந்த நாற்றோட மிச்சம் இந்த மாதிரி ஒரு கீழே பாலித்தீன் விரித்து முளைப்பாரி போடுவோம் தெரியுங்களா கோயிலுக்கு, மாரியம்மன் கோயிலுக்கு, அந்த மாதிரி தான் நாங்கள் இது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதை விரித்து அதில் சேறு வச்சு ட்ரே வச்சு போடுறது, அதை எடுத்துகிட்டு வந்து இப்படி நடவு போடுறது. ஆனால் நான் இன்றைக்கி இது நாற்று ரெடி பண்ணது பார்த்திங்கன்னா பக்கத்து தோட்டத்தில் கொஞ்சம் தள்ளி டிராக்டர் எடுத்துகிட்டு வந்து எட்டு முறை எடுத்துகிட்டு வந்து அப்புறம் நான் நடவு போட்டேன். இது இப்போ ஈரத்துக்குள்ளே இருக்கிறதுனால பசுமையாக இருக்குது. இதே மேலே எடுத்து போட்டால் ஒரு ரெண்டு ஒரு நாளில் காஞ்சி போயிடும். அங்கே தெரியுதுங்களா முசு முசுன்னு அந்த கொக்கு கிண்டல்ல, அதுதான் வந்து நாற்று காஞ்சி கிடக்குது. அந்த மாதிரி எடுத்து போட்டு அப்படியே காஞ்சி போயிடும். இன்னும் கொஞ்ச நாளில் எல்லாமே எல்லாருமே கை நடவு தவிர்த்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆட்கள் பற்றாக்குறைங்க. முதல்ல ஒரு காலத்தில் எல்லாம் ஏரில் ஓட்டுவாங்க. நம்ம மாட்டு வண்டி மாட்டு மாட்டுகளை பிடிச்சி ஏர் பூட்டி ஓட்டி அதுலேயே சேறு ஓட்டுவாங்க, தண்ணி விட்டு சேறு ஓட்டுவாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். நான் பார்த்தது இல்லைங்க. அப்போ வந்து மூணு ஏர் ஒன்று பின்னாடி ஒன்று ஓட்டுவாங்களாம்மா. அப்படியே முதிச்சிக்கிட்டே போவாங்களாம் ஒவ்வொரு பிட் புல்லையும். இப்போ டில்லர் வந்துச்சு. இப்போ டில்லரில் நடக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு டிராக்டரில் ஓட்டிக்கிறோம். இப்போ டில்லருக்கு டிரைவர் தேடுனா கிடைக்கிறதில்ல அதிகமாக. ஏன்னா மேனுவல் ஒர்க் வந்து அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்போ டிராக்டர் ஓட்டுறதுக்கு தான் விரும்புகிறாங்க. அதே மாதிரி நடவுமே கை நடவு போடுறதில்ல, மிஷின் நடவுக்கு தான் எல்லாம் விரும்புகிறாங்க. இது ஃபுல்லாக நம்ம ஃபீல்டு தான். குத்தகைக்குங்க ரொம்ப புதராக கிடந்து நம்ம ரெடி பண்ணோம்ல, பாட்டிலெல்லாம் உள்ளேருந்துன்னு பொறுக்கணும்ல, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன். அது இன்னும் நம்ம தான் குத்தகைக்கு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். தெரியுதுங்களா? இந்த மூலையில் எல்லாமே இல்லை. அப்புறம் உள்ளே இருக்கிற களைக்கு வந்து நம்ம களைக்கொல்லி இறைச்சிட்டு இருந்தோம் இது வரைக்கும். இப்போ களைக்கொல்லி ஸ்ப்ரே தான் பண்ணுறோம், ட்ரோனில் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. பதினெட்டு நாளுக்கு அப்புறம் தான் ஸ்ப்ரே பண்ணோம். இது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம சேறு இஞ்சணும்னு சொல்லிட்டு விடுறோம்ல, அப்படி விடும்போது நிறைய புற்கள் வந்து முளைக்கும். தெரியுதுங்களா? இந்த மாதிரி புற்கள் நிறையா முளைச்சிரும். ஏகமே தண்ணி நின்றுட்டே இருந்ததுன்னா சேறு இஞ்சாது. அதனால் வந்து நம்ம வடித்து வடித்து பண்ணுறப்ப நிறைய புற்கள் முளைச்சிரும். நம்ம களைக்கொல்லி இறைக்கிறது பார்த்திங்கன்னா முளைக்கிறதுக்கு முன்னாடியே அதை முளைக்காமையே கருக வச்சிரும். முளைக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற களைகளை மட்டும்தான் கருக வைக்கும். அது சேரோட கரைஞ்சி அதில் இருக்கிற முளைப்பு தன்மையோடு இருக்கிற வே விதைகள் இது எல்லாத்தையுமே அழிச்சிரும். ஆனால் நம்ம களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணுறது வந்து முளைச்சதுக்கப்புறம் இந்த வரப்பில் இருக்கிற பில்லுலேருந்து எல்லாமே போயிடும், நெல்லுக்கு ஒன்றும் ஆகாது. அது அந்த மாதிரி களைக்கொல்லி. ஆனால் களைக்கொல்லி இறைக்கிறதுமே ஒரு கெடுதல் தான். ஆனால் என்ன பண்ணுறது, இப்போது ஆள் விட்டு களை எடுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு வயலுக்கு மட்டுமே ரெண்டு ஆள் ஆகும். இந்த மாதிரி ஒரு முப்பது வயலுக்கு மூணு ஏக்கராவில் அறுபது ஆள் ஆயிரும். அதுலேயே ஒரு இருபதாயிரம் ரூபாய் ஆயிரும். நம்ம ஏக்கராவில் ஒரு ஏக்கரில் எவ்வளோ அமௌண்ட் நிற்கும்னு பார்த்தீங்கன்னாவே ரொம்ப கம்மியாக தான் நிற்கும். பத்து ரூபா அந்த ரேஞ்சில் நிற்கும். நம்ம ஆட்கூலிக்கு அவ்வளோ ஆயிடுச்சுன்னா அப்புறம் என்ன பண்ண போகிறோம்? ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ தண்ணி அதிகமாக நிற்கிது, அதை நம்ம எடுத்து விடணும். ஸோ அந்தாலையும் நடவு போட்டிருக்காங்க, இந்தாலையும் நடவு போட்டிருக்காங்க. இது ஒரு லெவலுக்கு மேலே ஆச்சுன்னா அதுவே கீழே வந்துடும், கீழே ஒடியாந்துடும்.
அங்கே ஒரு கிணறு சொன்னாங்கள்ல, அதே மாதிரி இங்கேயும் ஒரு கிணறு இருக்குது மேலே. அந்த கிணத்துலேருந்து ஊறுறது தண்ணி அப்படியே வந்துக்கிட்டு இருக்கும். மேலே நம்ம அடைச்சே வச்சுருந்தாலும் மறுபடியும் அந்த தண்ணி அப்படியே ஊறி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மிஷினோட தாரை தெரியுதுங்களா? அப்படியே வாரி வாரியாக. இதுதான் அந்த ட்ரே, முழு ட்ரேன்னு சொல்கிறோம்ல, முழு ட்ரே ஃபுல்லாக நாற்று இருந்தால் இப்படி தான் இருக்கும். இது இப்படியே விட்டால் ரொம்ப வேர் ஊனிக்குங்க, எடுக்க முடியாமல் போயிடும் நாளாக நாள் போக போக. தெரியுதுங்களா? இதை எடுத்து இப்படி போட்டோம்னா அப்படியே காஞ்சி போயிடும். அந்த ஈரத்துக்கு பாருங்கள், உள்ள மண் புழுக்கள் புழுக்கள் எல்லாமே இருக்குது பாருங்கள். ஓ, மண் புழுக்கள் எல்லாம். ஸோ அது அப்படியே கீழே போயிட்டு திருப்பி போட்டால் இறந்துடும். இப்படி போட்டால் புட்களுக்குள்ளே இறங்கிக்கும். ஒரு நல்லா வேர் ஊனிடுச்சு, வரவே மாட்டேங்குது.